லா யலில்லு வலா யஸ்கா, அவர் வழியில வர மாட்டார், அவர் துர்பாக்கியசாலியாக மாறிவிட மாட்டார். என்கிட்ட இருந்து உனக்கு செய்தி வரும், என்னென்ன ரூட்ல போகணும், எதை விதைக்கணும், எதை அறுவடை செய்யணும், எதை திங்கணும், எதை உடுத்தணும், யாரோட குடும்பம் நடத்தணும், எல்லாத்துக்கும் நான் சொல்லி தருவேன். ஏன் ரூட்டை ஃபாலோ பண்ணுனா வலா யலில், ஃபாலோ பண்ணுகிறவர் அவர் வெளியில வர மாட்டார், வலா யஸ்கா, அவர் துர்பாக்கியசாலியாக மாறிவிட மாட்டார் என்று திருக்குர்ஆன்ல நான் சொல்லலாம். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. அந்த வழி எப்படி எப்படி வழி வழின்னு மொட்டையா மட்டும் சொல்லல, ஒண்ணு விடாம எல்லாத்துக்கும் வழி சொல்றான் அல்லாஹ். அஞ்சாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு உங்களின் மார்க்கத்தை பூரணப்படுத்திட்டேன். பூரணப்படுத்த என்ன அர்த்தம்? உனக்கு என்னதான் ரூட் தேவையோ, என்னென்னலாம் டவுட் வருமோ, என்னென்னலாம் வழிகாட்டுதல் வேணுமோ, எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டேன் உனக்கு. எல்லாம் இருக்கு உள்ள, அக்மல்து பூரணமா இருக்கு. இதே ஒன்னே ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சப்பா, எல்லாத்தையும் சொன்னா அல்லாஹ், ஆனா இந்த மேட்டர் மட்டும் விட்டுவிட்டானே, பிள்ளைக்கு என்னத்தை சொல்லி அதை விட்டுவிட்டானே, அல்லது வாரிசுகளுக்கு சொத்தை எப்படி பிரிச்சு அதை விட்டுவிட்டானே, ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அக்மல் துலக்கும், உங்களுக்கு நான் பூரணப்படுத்திட்டேன். பூரணம்னா எது பூரணம்? இனிமே எதுவுமே தேவைப்படாது, ஒரு சொட்டு கூட வெளியில இருந்து உள்ளுக்குள்ள யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதைத்தான் இறைவனுடைய பாஷையில இறைவன் பூரணம் என்கிறான், முழுமை என்கிறான். அது அல்லாஹ் சொல்றான் முழுமையான வழிகாட்டுதல், எதுலையுமே குறை வச்ச வழிகாட்டுதல் இல்ல. அடுத்து சொல்றான், அது கூட பெரிய மேட்டர் இல்ல, அது பெரிய விஷயம் தான். எல்லாத்துக்கும் வழிகாட்டுறது, ஒண்ணு கூட விடாம வழிகாட்டுறது, அது ஒரு பெரிய இறைவனால் மட்டுமே முடியக்கூடிய காரியம். அடுத்து சொல்றான், அதை விட பெருசா அந்த வழிகாட்டுதல் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் இல்லை. சில நேரத்தில் குறிப்பிட்ட காலத்துக்கு வர்ற பிரச்சனைக்கெல்லாம் ஒருத்தர் தீர்வு சொல்லான்னு வச்சுக்குவோம். எனக்கு வேணாலும் கொண்டு வாப்பா, யார்கிட்ட நாலு பேர்த்த கேட்டு உனக்கு நான் பதில சொல்லன்னு சொல்றாரு. குறிப்பிட்ட காலத்துக்கு வேணா சொல்லலாம். நூறு வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனைக்கு இன்றைக்கு அமர்ந்து கொண்டு ஒருவரால் தீர்வு சொல்ல முடியுமா? உலகத்துல எந்த மனுஷனுக்கும் முடியாது. ஏன்? நூறு வருஷத்துக்கு பிறகு என்ன வரும், என்ன கண்டுபிடிப்பு வரும், என்ன பிரச்சனை வரும், என்னென்ன கேரக்டர்ல மனுஷன் இருப்பான், எவன் சட்டை எவன் பிடிப்பான், யாருக்கு யாருக்கும் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையில மையப்புள்ளி எங்கிருந்து ஆரம்பிக்கும், அதை களையிறதுக்கு என்ன ரூட்டுன்னு நூறு வருஷத்துக்கு முந்தி இருக்கிற மனுஷனால யூகிக்க முடியாது. அதனால் அவனால் தீர்வு சொல்ல முடியாது. ஆனால் உலகத்தை படைத்த இறைவன் நூறு ஆண்டுகள் பிறகல்ல, ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தல்ல, லட்சோப லட்ச வருடங்கள் கடந்தாலும் அதுக்கு பிறகு வரப்போறவனை அவன் தான் படைக்க போறான். அவனுக்கு வரப்போற பிரச்சனையும் அவன் தான் தர போறான். அதற்கான சொல்யூஷனை அவனால் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஈஸியா கொடுத்துருவான். அவன் தானே படைக்கிறான், அவன் தானே உருவாக்கி இருக்கிறான். அதனால என்னென்ன பிரச்சனை எல்லாம் உலகம் முடிகிற வரைக்கும் வருமோ அத்தனை பிரச்சனைக்கும் உண்டான தீர்வுகளை திருமறை Quran இல் சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்றான் பதினேழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம், வ குல்ல ஷைஇன் ஃபஸ்ஸல்நாஹு தஃஸீலா. எல்லா காரியத்தையும் எல்லா செய்தியத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபஸ்ஸல்நாஹு தஃஸீலா, அதை நாம் மிக தெளிவாக விளக்கி இருக்கிறோம். இந்த திருக்குர்ஆன்ல எல்லாத்தையும் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி வர மேற்றையும் ரொம்ப தெளிவா விளக்கி இருக்கிறோம். பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி நான்காவது வசனத்துல இதே கருத்தை வேறொரு வார்த்தையில சொல்றான். வலகது சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் Quran இ லின்னாசி மின் குல்லி மஸலின். இந்த Quran இல் மனிதர்களுக்காக நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். மின் குல்லி மஸலின், ஒவ்வொன்றிற்கான முன்னுதாரணத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஒன்னு ஒண்ணுக்கும் ரூட் எப்படி, ஒன்னு ஒண்ணுக்கும் வழிகாட்டுதல் எப்படி, எதை ரோல் மாடல் நீ வச்சுக்கிட்டா பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதற்கு எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியை கொடுத்துக்கிட்டோம். ஒண்ணு கூட மிஸ் ஆகல. மின் குல்லிங்கிறான், ஒண்ணு ஒண்ணுக்கும் சும்மா கொடுத்தோம் சொல்லல, முன்மாதிரியை தந்திருக்கோம் சொல்லல, ஒவ்வொன்னுக்கும் முன்மாதிரி, எதுவுமே விட்டு விடுபட்டு போகல. எல்லா வரக்கூடிய காலத்திலும் பல வருடங்கள் கழிந்ததற்கு பிறகு வரக்கூடிய காலத்திலும் தீர்வு சொல்கிறது என்று சொன்னால் அது ஆச்சரியம் இல்லையா? அது அற்புதம் இல்லையா? படைத்த இறைவனை தவிர வேறு யாராவது ஒருவரால் இதற்கு என்னால் முடியும் என்று சொல்ல முடியுமா? இதை நான் செய்து காட்டுகிறேன் என்று அப்படி ஒரு நூலை ஒருவரால் தயாரிக்க முடியுமா? படைத்த இறைவனாக இருக்கிற காரணத்தினால், இந்த திருமறையை Quran ஐ கொடுத்தவன் அவனாக இருக்கிற காரணத்தினால் அழுத்தம் திருத்தமாக உலகத்திற்கு இதை அவனால் சொல்ல முடிகிறது என்பதனை, இது இறைவேதம் என்பதனை இந்த வாதத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த ரூட்ல கொஞ்சம் ஆய்வு செய்வோம். பல வருஷத்துக்கு பிறகு வர்றது எப்படி தீர்வு சொல்லுது? அவங்க காலத்துல சொல்றது பெரிய மேட்டர் இல்ல, பின்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு புதுசு புதுசா வருமே, அதுக்கெல்லாம் எப்படி தீர்வை வைக்குது Islam? ஒண்ணு ஒன்னையும் தீர்வு எல்லாத்தையும் வழிகாட்டுறதுன்னா முடியுமா? அது அது எப்படி சாத்தியம்? புதுசு புதுசா வருமே, புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்க. அதுக்கெல்லாம் சொல்லணும்னா வாலியம் வாலியமா பெரிய மண்ணடியை பூரா அடைச்ச அளவுக்கு புத்தகத்தை நிரப்பி வச்சா கூட பத்தாத. புதுசா ஒரு பிரச்சனை வருது, எவ்வளவு பிரச்சனை வருது. புதிய பிரச்சனை என்று சொன்னால் அன்றில்லாத இன்றைக்கு உலகத்தில் புதிதாக உருவாகி இருக்கிற பிரச்சனைகளை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. புதுசு புதுசா என்னென்னலாமோ வந்திருக்கு. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா? இந்த கண்டுபிடிப்பை பயன்படுத்தலாமா படுத்தக்கூடாதா? ஒரு காரியத்திலே நுழையலாமா நுழையக்கூடாதா? பல பேர் நுழைவாங்க, ஒரு காரியத்தை செய்வாங்க, என்ன சரி செய் அப்படின்னு சொல்ற செய்யறது இல்ல, அல்லாஹ் சொல்லி செய்யணும். ஆர்டர் செய்யுன்னு அதுல இருக்கணும், அதை செய்யாதேன்னு இருக்கணும். அப்படி செய்யறாங்களா? உலகத்துல எந்த மதத்திலையும் அப்படி செய்யப்படாது. இன்னைக்கு புதிதாக கண்டுபிடித்த எத்தனையோ வாகனங்களை எடுத்துக்கொள்வோம். ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத வாகனம் கிபி ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுல இல்லாத புதிய புதிய எவ்வளவு வாகனம் இருக்கு. எத்தனை கம்பெனிக்காரன் தயார் பண்ற டூ வீலரே எடுத்துங்க, லட்சம் டூ வீலர் போட்டு விட்டான், விதவிதமா போட்டிருக்கிறான். ஸ்பிளெண்டர் அது ஒரு மாடலுங்கிறான், எம்ஐடி அது ஒரு டிசைனுங்கிறான், ஹீரோ ஹோண்டா யூனிகார்ன் அது ஒண்ணுங்கிறான். இப்படி ஸ்கூட்டிங்க என்னத்தினாமோ டூ வீலர் அப்படி ஒரு ஒரு ரகம், போர் வீலர்ல ஒரு ரகம், லாரியில ஒரு பாடு ரகம், இப்படி நூத்துக்கணக்கில் படையெடுப்புகளாக கண்டுபிடிப்புகள் வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாகனத்தை பயன்படுத்தலாமா கூடாதா என்று சொல்லி அங்கு ரிசல்ட் இருக்குதா? வேற மதத்துல வேற கொள்கையில வழிகாட்டுதல் இருக்குதா? Islam த்துல இருக்கு. எஸ், எதை வேணாலும் கேளு, எஸ் ஆர் நோ இருக்கும். செய்யலாம் செய்யக்கூடாது, செய்யறதுனால நன்மை அதனால செய்ய, செய்யறதுனால தீமை அதனால செய்யாத என்ற பதில் Islam த்தை தவிர வேற எங்கேயும் இல்ல. செஞ்சுக்கப்பாம்பாங்க, அல்லது செய்யாதம்பாங்க. ஏன் தெரியல, செய்யவா என்னன்னு நீங்க பார்த்து செஞ்சுக்க. Islam அப்படி விடாது. ஆர்டரை போட்டு வழிகாட்டுதலை போட்டு அனுப்பும். எத்தனை வாகனம் வந்திருக்கிறீங்க, பயன்படுத்தலாமா கூடாதா? அன்றைய காலத்துல ரசூலுல்லாஹ் இதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா? எதெல்லாம் வரும்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்களால தீர்வு சொல்ல முடியாது. படைச்ச ரப்புக்கு தெரியும், அவன் தீர்வு சொல்ல. எப்படி சொல்றான்? பதினாறாவது அத்தியாயம் ஐந்து ஆறு ஏழு ஆகிய வசனத்துல பேசுகிறான். வல் அன்ஆம், கால்நடைகளை பத்தி பேசுறான். வல் அன்ஆம ஹலகஹா லக்கும் ஃபீஹா திஃபுன் வ மனாஃபிஉ வ மின்ஹா தஅகுலூன். கால்நடைகள் அவற்றை இறைவன் உங்களுக்காக படைத்தான், அதுல இருந்து நீங்க பயன்படுறீங்க, அதுல கம்பளி ஆடைகளை தைச்சு போட்டுக்கிறீங்க, அதை அறுத்து சாப்பிடுறீங்க. வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹூன வ ஹீன தஸ்ரஹூன். காலையிலையும் சாயங்காலமும் ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போறீங்க, ஓட்டிட்டு போகும்போது அது உங்களுக்கு பெரிய அந்தஸ்தா இருக்குது. வதஹ்மிலு அஸ்காலக்கும் இலா பலதின் லம் தகூனு பாலிகி இல்லா பிஷிக்கில் அன்ஃபுஸ். நீங்க ஊர் வெளியூர்களுக்கு போகும்போது உங்களுடைய சுமைகளை எல்லாம் தூக்கி வைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு தூக்கி சுமந்துக்கிட்டு வருது. வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர லி தர்கபுஹா வஸீனா. குதிரை, கோவேரி கழுதை, கழுதை இவற்றையெல்லாம் நீங்கள் பயணத்திற்கு பயன்படுத்துகிறீர்கள். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போறதுக்கு குதிரையில போறீங்க, அல்லது கோவேரி கழுதையில போறீங்க, அல்லது கழுதையில போறீங்க, அலங்காரத்துக்கு பயன்படுத்துறீங்க. இப்போ நீ இதுல போய்கிட்டு இருக்கிற. வயஹ்லுகு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் அவன் பின்னர் படைப்பான். இப்போ உனக்கு தெரிஞ்ச வாகனம் இவ்வளவுதான், ஆனா உனக்கு தெரியாத இன்னும் பல நூறு வாகனம் வர இருக்கிறது. எப்படி சொன்னா எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். எம்ஐடி இந்த வசனத்துல சொல்லிவிட்டான், ஸ்பிளெண்டரை சொல்லிவிட்டான், டாடா சீராவை சொல்லிவிட்டான், டாடா சுமோவை சொல்லிவிட்டான், ஸ்கார்பியோவை சொல்லிவிட்டான், பிளைட்டை சொல்லிவிட்டான், கப்பலை சொல்லிட்டான், நீர்மூழ்கி கப்பலை சொல்லிவிட்டான், சைக்கிளை சொல்லிட்டான். வாகனம் என்று உலகத்துல என்னவெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் அடக்கிற ஒரு தத்துவத்தை சொல்லி எல்லாம் வரும்.
ஒண்ணு ஒண்ணுக்கா லிஸ்ட் போட்டு இருக்க மாட்டான். அப்படி தேடக்கூடாது. நீங்க எல்லாத்துக்கும் கிடைக்கும்னா ரொட்டி சுடுறதுக்கு ஒரு கிலோ மைதா மாவுல.